வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக இடத்தை தவெக நிரப்பும், வருகின்ற தேர்தலில் வெற்றி இந்த கட்சிக்கு தான். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் தவெக தீவிரமாக அரசியல் பணிகளை செய்து கொண்டிருக்கிறது என்று தமிழகத்தில் சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமீப காலமாகவே அதாவது முக்கிய புள்ளிகள் யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தரப்பினர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தவெகவுக்கு சாதகமாகவும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேசி வருகிறார்கள், ஆதரவு தரும் விதமாகவும் வந்து பேசுகிறார்கள். அதாவது அதிமுகவின் கடைசி போ சேவாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருப்பார் என கூறிய மாணிக் தாகூர் அதிமுகவின் இடத்தை தவெக நிரப்பும் என கூறியுள்ளார். அதாவது ஏனென்றால் தமிழகத்தில் பாஜகவுடன் எந்த கட்சி கூட்டணி வைத்தாலும் அந்த கட்சியும் சேர்ந்து தோல்வியடையும் என்றும் தெரி தெரிவித்தார். எம்ஜிஆர் படங்களை முதல் வரிசையில் அமர்ந்து பார்த்த செங்கோட்டையன் தற்பொழுது விஜயின் ஜனநாயகனை விசில் அடித்து பார்க்கட்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனால் பெரும் விதத்தில் தற்பொழுது மறைமுகமாக இவர்களுடைய கூட்டணி ஒரு பக்கம் வளர்கிறது, இன்னொரு பக்கம் யதார்த்தமான உண்மைகளையும் வெளியிட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை அதிமுகவுக்கு கொடுத்திருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இருந்த தேர்தலில் அதிமுக பாஜக இருந்ததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தோல்வியை தழுவினாங்க. மீண்டும் அதே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வந்து வந்திருப்பது மிகுந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலை வந்து அதிமுகவிற்கு கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து காங்கிரஸின் முக்கிய புள்ளி. ஸோ இவர் வந்து தற்பொழுது எங்கே வந்து பார்த்திங்கன்னா தவெகவுக்கு ஆதரவு வந்து பேசுறதுனால சமீப காலமாகவே காங்கிரஸ் கா தவெக கூட்டணி அமையும் அப்படின்ற பேச்சுக்கள் ஒலித்திருந்தது. ஸோ முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பேச்சுக்கள் கொடுக்க கொடுக்க தற்பொழுது கூட்டணி வலுப்பெருக்க ஆரம்பித்து இருக்கிறது அப்படின்றதே வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் தவெகவுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக போயிட்டுருக்கிறதுனால அடுத்தடுத்து எல்லா இடத்தையும் பிடித்து முதல் இடத்தில் தவெக வரக்கூடிய சூழல் வந்துவிடும் அப்படின்றத மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உறுதியாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அரசியலில் நடைபெறுகிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.